இன்னும் வைக்கலைங்களா?
நான் ஒன்பதுங்க. நான் இப்படி இப்படி கை தட்டி காசு வாங்குறாள்ண்ணா.
அத இன்னும் பேரு வை. சரி, இனிமேல் பத்திரமா
அனாதை நானும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க நீங்க, புரியுங்களா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்ல, எனக்கு யாரும் இல்லை. அங்கேதான் மெட்ராஸ்ல கூட விட்டுருந்தாங்க. நான் வந்துட்டேன்.
சரி சரி, ஏதோ
என்னை விட்டுருங்க. நான் நான் போயிடுறேன் எங்க அப்பா வீட்டுக்கு.
அம்மா அப்பா எங்க இருக்காங்க?
எனக்கு அம்மா அப்பா வராது.
நாங்க கூட்டிட்டு போய் விடலாமா?
வேணாம், நான் போய்க்கிறேன். வேணாம். நான் நான் ஒன்பதுங்க.
வைக்கலைங்களா?
நான் இப்படி இப்படி கை தட்டி காசு வாங்குறாள்ண்ணா.
அத இன்னும் பேரு வைக்கலைங்களா? பேர் வைப்பாங்கல்ல.
இல்ல, நான் காசு வாங்க வேணாண்ணா. வயிற்று பொழப்புக்குண்ணா.
சரி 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 சரி, அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க, பொறுமையா பொறுமையா இருக்கு.
என்ன மூளை சரியில்லைண்ணா. அண்ணா பிளீஸ், நான் விட்டுருங்கண்ணா. நான் வயிற்று பொழப்பு ஒன்பது இப்படி கை தட்டி சம்பாதிக்கிற வயிற்று பொழப்புக்குண்ணா.
உங்களை யாரும் இங்க எதுவும்
அண்ணா அண்ணா அந்த மாதிரி கிடையாதுண்ணா.
எதுவும் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
நான் கோவில்ல படுத்துவோங்க, நான் அங்கதான் இருப்பேண்ணா. ஆனா வயிற்று பொழப்புக்கு இருக்கண்ணா, விட்டுருங்கண்ணா.
அங்க ஏதாவது தங்குனா சேஃப்டியா இருக்காது இல்ல? ஆ, வேணா உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு நாங்க போய் விடுறோம், ஓகேவா?
நீ கோபிக்கு வந்து விட்டுருங்க.
ஆ, நாங்க கோபில போய் விடலாமா?
கோபி ஆ கர மாரியம்மா கரெக்டாக வந்து விட்டுருங்க.
நாங்க கொண்டு போய் விட்டு.
நீங்க ஏன் வெளியே வந்தீங்க அப்ப வீட்டை விட்டுட்டு?
எனக்கு பிரச்சனைங்க.
என்ன பிரச்சனை?
நான் பத்து வருஷம் வந்து சைக்காட்டி மாத்திரை முழுங்கினேங்க. அங்கேயே மெட்ராஸ்லயே தங்கியிருந்தேன்.
எதுக்காண்டி?
அப்பயே அங்க எட்டு வருஷம் ஹோம்ல இருந்தேன்.
அப்படிங்களா? ஆ,
என்னை கட்டி கொடுத்து பிரச்சனை ஆயிடுச்சு. தாலி வரைக்கும் போட்டிருக்க பாருங்க. டைவர்ஸ் பண்ணிட்டு விட்டாங்க கம்யூனிட்டி. இந்த பாருங்க, விக்கிற தாலிக்கு கட்டி என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
அப்படிங்களா?
ஆமா, எங்க ஊர் வந்து ராஜமன்னார்குடிங்க.
ஆ,
நான் பிறந்து வளர்ந்தது. வந்துட்டேன் வீட்டை விட்டு.
அம்மா பேரு அப்பா பேரு?
அப்பா பேர் வைதேகி, அம்மா அப்பா அம்மா யாருமே கிடையாது. நான் பிறந்தது ராஜமன்னார்குடி. எங்க அம்மாலாம் இறந்துட்டாங்க.
வைதேகின்றது யாரு?
வைதேகி கண்ணன் யாருங்க குதிரைக்காரவங்க பேத்தி சொல்லுவாங்க.
என் பேர் கயல்விழி. மனநல பாதிப்பாக ரோட்டில் இருந்தேன். என் அச்சய மர மரக்கட்டளால் அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்து மருந்து மாத்திரை என்ன சாப்பிட்ட பிறகு சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க. கொஞ்சம் நல்லா நல்லாயிட்டு உடம்பு. என் ஃபேமிலியை பார்த்து என் ஊருக்கு அனுப்பிவிட போகிறாங்க. நல்லபடியாக என் ஃபேமிலியை பார்த்து நான் எங்கள் அக்காவோட போகிறேன். சந்தோஷமாக போயிட்டு வரேன். அச்சயத்துக்கு ரொம்ப நன்றி.